நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக கூட்டணிக்கு தேமுதிகவை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று பாஜக தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாஜகவின் இந்த பேச்சுவார்த்தை நேற்று இரவும் தொடர்ந்தது. மேலும் தேமுதிக ஒரே நேரத்தில் திமுகவோடும் அதிமுகவோடும் பேச்சு நடத்தியதால் அதிமுக தேமுதிக மீது கடும் விரக்தியில் உள்ளது. இதனிடையே தேமுதிக துணைத் தலைவர் சுதீஷ் மற்றும் திமுக Durai Murugan இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை சென்னையில் நிருபர்களை premalatha Vijayakanth சந்தித்து கூட்டணி குறித்து விளக்கமளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தனித்து போட்டியிட எங்களுக்கு பயமில்லை. தனித்து போட்டியிடும் பழக்கத்தை முதலில் ஏற்படுத்தியது தேமுதிக தான். எதையும் சந்திக்க தேமுதிக தயாராக உள்ளது. மேலும் அனைத்து கட்சிகளையும் இணைத்து தொகுதி பங்கீடு உடன்படிக்கை செய்திருந்தால் இந்த தொகுதி மற்றும் கூட்டணி பிரச்சினை வந்திருக்காது. முதலில் பாமகவை அழைத்து 7 சீட்டை ஒதுக்கீடு செய்த பிறகு பாஜகவை அழைத்து 5 சீட் கொடுத்து பிறகு தேமுதிகவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததால் தான் இந்த பிரச்சினை இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கிறது. இதனால் மன வருத்தம் இருந்ததால் அந்த நேரத்தில் திமுக எங்களை தொடர்பு கொண்டது. இதை துணைத் தலைவர் சுதீஷ் ஏற்கனவே தெளிவாக கூறியுள்ளார். விஜயகாந்தை ஜெயலலிதா எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்தார். அதற்காகவெல்லாம் நாங்கள் கூட்டணி அமைக்காமல் இல்லை. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக கூட பதவியில் அமர்ந்தார். எங்களால் தான் அன்று அதிமுக ஆட்சியை பிடித்தது. ஆனால் இன்றும் ஆட்சியில் இருப்பது எங்கள் தயவில்தான். ஒரு கட்சியின் மீது விமர்சனம் செய்தால் அந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்பது அர்த்தம் கிடையாது. அது அரசியலில் சகஜமான ஒன்று. 37 எம்பிக்களை வைத்திருந்த அதிமுக தமிழகத்துக்கு எந்த விதமான திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. 37 எம்பிக்களால் தமிழகத்துக்கு ஒரு பயனும் கிடையாது. அந்த விமர்சனத்தில் நான் இப்போது உறுதியாக கூறுவேன். ஆனால் விஜயகாந்த் எங்கே உள்ளாரோ அங்கே நிச்சயம் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார் என்று கூறியுள்ளார். இதனால் தற்போது தமிழக அரசியல் பரபரப்பாக நிலவி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்று சென்னையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் மகளிர் தின கொண்டாட்டம் நடைபெற்றன. அதில் நடிகை கோவை சரளா மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இணைந்துள்ளார். பின்பு கோவை சரளா கூறியதாவது: மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு நாளுக்கு நாள் மகளிர் ஆதரவு பெருகி வருகிறது. மக்களின் மனநிலையை சினிமா நடிகர்களால் நன்கு புரிந்து கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார். ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் கட்சியில் கமல், நடிகை ஸ்ரீபிரியா, சிநேகன் உள்ளிட்ட பல்வேறு சினிமா பிரபலங்கள் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது பிரபல நகைச்சுவை நடிகை கோவை சரளா இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்த கோவை சரளா தற்போது யாரும் எதிர்பாராத விதமாக கமல்ஹாசனின் கட்சியில் இணைந்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மக்கள் நீதி மய்யம் சார்பில் விருப்ப மனு பெறப்பட்டு வரும் நிலையில் நடிகை கோவை சரளாவும் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணி அமைக்கும் பணிகளில் அனைத்து கட்சிகளும் தீவிரம் காட்டி வருகின்றன. திமுக மற்றும் அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட இறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு 20 தொகுதிகள் போக திமுக 20 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதே சமயம் அதிமுகவும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கூட்டணியை முடித்துவிட்டது. ஆனால் தேமுதிக அதிமுகவில் இணையுமா இணையாதா என்பதுதான் இன்னும் இழுபறியாக உள்ளது.
இதனிடையே தற்போது திடீர் திருப்பமாக TTV Dhinakaran இன் அமமுகவுடன் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் தலைமையிலான கூட்டணி அமைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை நடைபெறும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய TTV Dhinakaran 40 தொகுதிகளிலும் போட்டியிட உள்ளதாகவும் கூட்டணிக்கு 2 தொகுதிகள் போக 38 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் எனவும் கூறிய அவர், இனி கூட்டணிக்கு வரும் கட்சிகளின் ஆதரவை ஏற்றுக்கொள்வோமே தவிர அவர்களுக்கு தொகுதி ஒதுக்கீடு கிடையாது என்று கூறினார். இந்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி அமமுகவுடன் கூட்டணி சேர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த ஒரு மாதமாவே திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசனுக்கும் கருத்து மோதல் நடந்து வருகிறது. இதில் கமல், தமிழகத்துக்கு திருவாரூர் கொடுத்த வாரிசு அரசியல் அகற்றப்பட வேண்டும் என்று அன்றைய தேவையால் கட்சி உருவாகி ஆட்சி செய்யப்பட்டது. ஆனால் அவை அகற்றப்பட வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயம் என்று கூறினார். வாரிசு அரசியலை உருவாக்கியது இந்த திருவாரூர் தான் என்று நேரடியாகவே மறைந்த தலைவர் கருணாநிதியை நினைவுபடுத்தி பேசினார். இந்நிலையில் இன்று கமல்ஹாசன் மீண்டும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியதாவது: எனக்கு பிறகு மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைமைக்கு எனது மகளோ உறவினர்களோ வரமாட்டார்கள். நான் தமிழன் என்பதற்காக வாய்ப்பு கேட்காதீர்கள், தகுதியை சொல்லி வாய்ப்பு கேளுங்கள் என்று தெரிவித்தார். தகுதியை முதலில் வளர்த்து கொள்ளுங்கள், தமிழன் என்று சொல்லி வாய்ப்பு கேட்பதும் குடும்ப அரசியல்தான் என்று கடுமையாக விமர்சித்தார். திறமை இல்லாமல் தமிழனாக இருப்பவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது என்று.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.